අපේ IT කර්මාන්තයේ අපනයන ආදායම ඩොලර් බිලියන 1.2යි.
எமது ஐடி துறையின் வருமானம் 1.5 பில்லியன் டாலர் ஆகும். உலக நவீன தொழில்நுட்ப முன்னேற்றத்துக்கு ஏற்றாற்போன்று எமது தொழில்நுட்பத்துறையை மேம்படுத்த எம்மால் முடியாமல் போனது. எனவே இத்துறையை மேம்படுத்தும் பொறுப்பு புதிய அரசாங்கத்துக்கு உள்ளது. நிச்சயமாக கொள்கை வகுப்பாளர்கள் என்ற வகையில் இந்த துறையில் நிர்மாணிக்கப்பட்ட இலக்குகளை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்குள்ளது. அதனால் தான் பல துறைகளில் ஐசிடி மீது கவனம் செலுத்துகின்றோம். பொருளாதாரத்தை மேம்படுத்த இதனை எவ்வாறு பயன்படுத்தலாம், இத்துறையை பயன்படுத்தி நமது நாட்டின் பொதுச் சேவையை சிறப்பாக எவ்வாறு செய்ய முடியும், பரிவர்த்தனைகளை வெளிப்படையாக மாற்ற இந்த துறையை எவ்வாறு பயன்படுத்தலாம், இந்த துறையில் தகவல் மற்றும் அறிவை எவ்வாறு பொதுமக்கள் மத்தியில் கொண்டு செல்லலாம், ஐந்தாவது பொதுமக்களுக்கு அதிகாரம் அளிக்க இந்த துறையை எவ்வாறு பயன்படுத்துவது. 52 பில்லியன் டாலர்கள் எமது நாட்டிலிருந்து வெளியில் கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக நீதி அமைச்சர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். நாம் பொருட்களை ஏற்றுமதி செய்தாலும் வருமானம் இலங்கைக்கு வராமல் அங்கேயே நிறுத்தி வைக்கப்படுகின்றது. சில ஏற்றுமதியாளர்களிடம் கேட்டால் இல்லை, அவ்வாறு நடக்காது என்கின்றார்கள். ஆனால் இந்த தரவை எங்கிருந்து பெற்றுக்கொள்வது? இத்தகைய தரவுகளை கண்டுபிடிக்க இடமில்லை. சுங்கத்தில் உள்ள தரவுகளின்படி எமது ஏற்றுமதி வருமானம் என எழுதப்படுவது ஏற்றுமதியின் மதிப்பாகும். ஆனால் அந்த ஏற்றுமதிகள் எமது வங்கி முறைக்கு வந்தாலும் குறைந்தபட்சம் எமது நாட்டின் சுங்கத்துக்கும் வங்கி முறைக்கும் இடையில் எவ்வித தொடர்பும் இல்லை.
ඒ අපනයන අපේ බැංකු පද්ධතියට ආවද? අඩුම තරමේ රේගුව සහ බැංකු පද්ධතිය අතරවත් ලින්ක් එකක් අපේ රටේ නෑ තාම. මේ වෙලාවේ අපේ සමස්ත විදේශීය ණය ඩොලර් බිලියන 36යි. හැබැයි පාක් කරලා තියෙන ඩොලර් බිලියන 52ක්. ඒ ඔවුන් කියන පරිදි. දැන් එනම් මේක හොයාගන්න ඕනේ අපි.